நம்ம TNUSRB நடத்துகிற எஸ்ஐ எக்ஸாம், அதுக்கப்புறம் பிசி எக்ஸாம், இந்த ரெண்டு எக்ஸாமையும் வந்து ஃபஸ்ட் அட்டம்ப்டில் கிளியர் பண்ணவங்க இருக்காங்க. அதே மாதிரி டாப் மார்க் எடுத்து கிளியர் பண்ணவங்களும் இருக்காங்க. ஸோ இவங்க ரெண்டு பேரோட முக்கியமான அந்த சீக்ரெட் என்னவா இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, இவங்க வந்து இந்த உளவியல் இருக்குல்ல, இந்த உளவியல் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருப்பாங்க. So SI exam, PC exam பொறுத்த வரைக்கும் இந்த உளவியல் தான் வந்து டிசைடிங் ஃபேக்டர்னு சொல்லுவாங்க. எந்த அளவுக்கு வந்து நீங்கள் உளவியலில் ஸ்ட்ராங்காக இருக்கீங்களோ அந்த அளவுக்கு வந்து இந்த எக்ஸாம்ஸை வந்து நீங்கள் ஃபெயில் ஆகிறதுக்கு சான்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப கம்மி. சரிங்களா? நான் ஸ்ட்ராங்குன்னு சொல்கிறது வந்து எஸ்ஐயில் மேக்ஸில் 40 கேட்குறாங்கன்னா 38வது எடுக்கணும். அதே மாதிரி பிசியில் வந்து 20 கேட்குறாங்கன்னா கண்டிப்பாக ஒரு 19வது எடுக்கணும். இதுதான் வந்து ஸ்ட்ராங்கு. இதை விட நீங்கள் கம்மியாக எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த அளவுக்கு நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணியே ஆகணும். ஏன்னா இந்த அளவுக்கு வந்து எடுத்துருவாங்க. இது வந்து மினிமமாக நான் சொல்கிறது. இப்போ 2025ஓட பிசி நோட்டிஃபிகேஷன் வந்து இன்னும் கொஞ்ச நாளில் வந்து ரிலீஸ் ஆக போகுது. ஸோ வரப்போகிற பிசி எக்ஸாமுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி 2023ல் நடந்த பிசி எக்ஸாமோட உளவியல் பார்ட்டில் இந்த கணிதம் இருக்குல்ல, மேக்ஸ் இருக்குல்ல, அதோட ஸ்கூல் புக் ப்ரூஃப் தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். உளவியலை பொறுத்த வரைக்கும் டோட்டலாக நமக்கு எவ்வளோ கொஷின்ஸ் கேட்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா 25 கொஷின்ஸ் வந்து கேட்பாங்க. பொது அறிவில் 45 கேட்பாங்க. இந்த பொது அறிவோட ஸ்கூல் புக் ப்ரூஃப் வந்து ஆல்ரெடி பார்த்துட்டோம். இந்த வீடியோவோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன்லையும் கமெண்ட்லையும் ஆட் பண்ணுறேன், பார்த்துக்கோங்க. டிஸ்கிரிப்ஷனில் Telegram குரூப் லிங்க் இருக்குது, கண்டிப்பாக அதில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு பிசி எஸ்ஐ ரிலேட்டடாக எல்லா அப்டேட்ஸும் அதில் வந்து வந்துடும். இப்போ இந்த உளவியலில் 25 கொஷின் கேட்குறாங்களா, இதில் 5 வந்து தமிழ். இந்த 5மே எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஸ்கூல் புக்கில் தான் இருக்குது. மேக்ஸிமம் நிறைய பேர் தமிழ் மீடியம்னால இங்கே வந்து யாருக்குமே ப்ராப்ளம் இருக்காது. இல்லை இதுக்கும் வந்து ப்ரூஃப் வீடியோ போடணுன்னா சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக போட்டுடுறேன். நெக்ஸ்ட்டு மேக்ஸில் 20 கொஷின் கேட்பாங்க. இந்த 20 கொஷினில் வந்து 5 ஆப்டிடியூட் கேட்டிருக்காங்க 2023ல், 15 ரீசனிங் கேட்டிருக்காங்க. அதாவது ஆப்டிடியூட்னா ஒன்றுமே இல்லை, சதவீதம், அதுக்கப்புறம் லாபம் நஷ்டம், அதுக்கப்புறம் நேரம் வேலை, அதுக்கப்புறம் தனி வட்டி, கூட்டு வட்டி, இதெல்லாம் இருக்குல்ல, இது வந்து ஆப்டிடியூட்னு சொல்லுவோம். நெக்ஸ்ட்டு இந்த கடிகாரம், அதுக்கப்புறம் திசைகள், அப்புறம் ரத்த உறவுகள், அப்புறம் நாட்காட்டி, இதெல்லாம் எங்கே வரும்னு பார்த்தீங்கன்னா ரீசனிங் கீழே வரும். மேக்ஸிமம் இந்த ரீசனிங் பார்ட்டில் யாருக்குமே ப்ராப்ளம் இருக்காது. இந்த 15க்கு 15 போட்டுருவீங்க. இது வந்து எந்த அளவுக்கு நீங்கள் கொஷின்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு கண்டிப்பாக 15க்கு 15 எடுத்துடலாம். மேக்ஸில் வீக்காக இருக்கீங்கன்னா இந்த ஆப்டிடியூட் பார்ட் இருக்குல்ல, இங்கே தான் நீங்கள் வந்து வீக்காக இருக்க சான்ஸ் அதிகம். ஆனால் எஸ்ஐ பிசி எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் இந்த ஆப்டிடியூட்டில் கேட்குற கொஷின்ஸ் வந்து அப்படியே எங்கே இருக்கும்னு பார்த்தீங்கன்னா ஸ்கூல் புக்கில் இருக்கும். அதாவது பிசிக்கு வந்து ஒரு 5லேருந்து 7 கேட்குறாங்கன்னா அப்படியே ஸ்கூல் புக்கில் இருக்கும். இல்லை எஸ்ஐக்கு வந்து ஒரு 10லேருந்து 12 கேட்குறாங்களா அப்படியே ஸ்கூல் புக்கில் இருக்கும். ஸோ 2023ல் கேட்ட இந்த 5 கொஷினும் ஸ்கூல் புக்கில் எங்கே இருக்குது அப்படின்றத இந்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். ஃபஸ்ட் கொஷின் பாருங்கள், ஒரு பில்லியனுக்கு சமமானது. சிக்ஸ்த்து கணிதத்தில் ஃபஸ்ட்டு டேர்மில் ஃபஸ்ட்டு லெசன் எண்கள். இங்கே பாருங்கள், பில்லியனோட வேல்யூ வந்து 100 கோடின்னு கொடுத்துருப்பாங்க. அதாவது இந்த சைடு கொடுத்தது ஃபுல்லாகவே இந்திய எண்முறைனும், இந்த சைடு வந்து பன்னாட்டு எண்முறைனும் கொடுத்துருப்பாங்க. ரெண்டுத்தையும் கம்பேர் பண்ணி கொடுத்துருவாங்க. அதே மாதிரி மில்லியனை வந்து 10 லட்சம்னு டினோட் பண்ணுவாங்க. இதே டேபிள்ல இருந்து எஸ்ஐக்கும் மேட்ச் the ஃபாலோயிங்கில் ஒரு கொஷின் கேட்டிருக்காங்க. எஸ்ஐ எக்ஸாம் எழுதிருந்தீங்கன்னா இது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ சிக்ஸ்த்துலேருந்து நைன்த்து ஸ்டாண்டர்ட் வரைக்கும் மேக்ஸில் வந்து ஃபஸ்ட்டு லெசன் வந்து பேரே வந்து எப்போவுமே எப்படி இருக்கும்னா எண்கள்னு தான் இருக்கும், நம்பர்ஸ்னு இருக்கும். 100% இந்த ஃபஸ்ட் லெசன்லேருந்து நமக்கு கொஷின் வரும். நீங்கள் எந்த எக்ஸாம் எடுத்து பார்த்தாலும் இந்த ஃபஸ்ட் லெசன்லேருந்து உங்களுக்கு கொஷின் இருக்கும். ஸோ இதை வந்து கண்டிப்பாக ஒரு கிளான்ஸ் வந்து பார்த்துக்கோங்க.
நெக்ஸ்ட் வந்து கூற்று காரணம் கேட்டிருக்காங்க. வாக்கியம் 1 பாருங்க. சதவீதம் என்பது பகுதியில் 100 கொண்ட ஒரு பின்னம் ஆகும். சதவீதம்னா இதுதான் அதோட சிம்பிளா. இது வந்து லத்தீன் மொழியிலேருந்து எடுத்திருப்பாங்க. இதுக்கு மீனிங் என்னன்னா 1/100ன்னு அர்த்தம். ஸோ சதவீதம்னு எங்கெல்லாம் இருக்கோ அதுக்கு என்ன மீனிங்னா 1/100ன்னு அர்த்தம். அதை தான் இங்கே வந்து சொல்லியிருக்காங்க. இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 7th மேக்ஸில் பருவம் 3ல் வந்து லெசன் 2 சதவீதமும் தனி வட்டியும். இதில் இங்கே ஸ்டேட்மெண்ட் பாருங்க. சதவீதம் என்பது ஒரு எண் அல்லது பகுதியில் 100 கொண்ட ஒரு விகிதம் என கூறலாம். செகண்ட் பாருங்க, வாக்கியம் 2 அசல் என்பது கடனாக பெற்ற அல்லது வழங்கிய தொகை. அசல் என்பது கடனாக பெற்ற அல்லது வழங்கிய தொகை. ரெண்டுமே கரெக்ட் தான். ஸோ ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி. இப்போ இந்த ரெண்டு கொஷினும் வந்து இந்த புக்கை நீங்கள் படிக்கலனா கூட கண்டிப்பாக ஆன்சர் வந்து பண்ணியிருப்பீங்க. நான் என்னன்னா இப்போ இந்த லெசன்லேருந்து தான் எடுத்துட்டாங்கன்னு தெரிஞ்சிச்சுன்னா இந்த லெசன்லேருந்தே வந்து நமக்கு தெரியாத ஸ்டேட்மெண்ட் ஏதாவது கேட்டுட்டா கண்டிப்பாக வந்து அது கஷ்டமாயிடும். அதனால தான் ஸ்கூல் புக்கை வந்து கண்டிப்பாக ஒரு ரீட் பண்ணிட்டு போயிடுங்க. நெக்ஸ்ட் கொஷின் பாருங்க. 600இன் எக்ஸ் சதவீதம் என்பது 450 எனில் எக்ஸின் மதிப்பு. 8th கணிதத்தில் லெசன் நம்பர் 4 வாழ்வியல் கணிதம். அங்கே எடுத்துக்காட்டு 4.1ல அப்படியே டேட்டா சேஞ்ச் பண்ணாமல் கொடுத்துருக்காங்க. ஸோ 600இன் எக்ஸ் சதவீதம்னா 600 இன்டூ எக்ஸ் சதவீதம், அதோட வேல்யூ வந்து 450ன்னு கொடுத்துருக்காங்க. இதில் பர்சன்டேஜ்னாலே 1/100ன்னு சொல்லியிருக்கேன்னா ஸோ 600 into x by 100 equal to 450. இங்கே அப்படியே 0 0 கேன்சல் பண்ணலாம். So x equal to 450 divided by இந்த 6 இந்த சைடு போகும்போது இங்கே கீழே டினாமினேட்டரில் போயிடும். 6 into 75 தான் 450. ஸோ ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ. நெக்ஸ்ட் கொஷின் பாருங்க, பொறுத்துக. ஃபர்ஸ்ட்டு கூட்டு வட்டி காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட், அதோட ஃபார்முலா வந்து இந்த D A equal to P 1 plus R by 100 N. 8th மேக்ஸில் லெசன் நம்பர் 4 வாழ்வியல் கணிதத்தில் இங்கே கொடுத்துருப்பாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து டி போட்டுருவீங்க. செகண்ட் தள்ளுபடி. தள்ளுபடி ஈக்குவல் டு குறித்த விலை மைனஸ் விற்பனை விலை. ஸோ இங்கே விற்பனை விலை ஈக்குவல் டு குறித்த விலை மைனஸ் தள்ளுபடின்னு கொடுத்துருக்காங்க. இதை தான் அப்படியே இன்டர்சேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ ரெண்டும் கரெக்ட் தான். ஸோ 2 வந்து நீங்கள் சீனு போட்டுருவீங்க. மூணாவது பாருங்க, நேர்மாறல் எதிர்மாறல்னு கொடுத்துருக்காங்க. நேர்மாறல்னா டைரக்ட் ப்ரொபோர்ஷன். இதுவும் வந்து இதே லெசனில் தான் இருக்குது. இங்கே பாருங்க, y equal to kx, இதை வந்து நேர்மாறலி அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ 3 வந்து என்ன வரும்னா அப்போது b வரும். Next xy equal to k, இதை வந்து எதிர்மாறலின்னு சொல்கிறாங்க. ஸோ எதிர்மாறல்னா xy equal to k. So 4 வந்து ஏன்னு வரும். நீங்கள் வந்து கண்டிப்பாக இந்த ஃபஸ்ட்டு செகண்ட் வந்து ஆன்சர் பண்ணிடுவீங்க, டியும் சியும். இங்கே ஆப்ஷன் பிசி பாருங்கள், ரெண்டுத்துலேயும் வந்து டிசி இருக்குது. மிஸ்டேக் ஏரியா வந்து இந்த தேர்டு ஃபோர்த்து பார்ட் தான். இந்த தேர்டு ஃபோர்த்து பார்ட்டில் தான் நீங்கள் வந்து கன்ஃபியூஸ் ஆக சான்ஸ் அதிகம். புக்கு படிச்சிருந்தீங்கன்னா கரெக்டாக ஆன்சர் பண்ணியிருப்பீங்க. புக்கு படிக்கலனா டவுட்டில் தப்பாக பண்ணியிருக்க சான்ஸ் அதிகம். ஸோ இந்த லெசனையும் வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் கொஷின், ஒரு டசன் வாழைப்பழங்களின் விலை வந்து 20 ரூபாய் எனில் 48 வாழைப்பழங்களின் விலை என்ன? 7th மேக்ஸில் பருவம் 1ல் லெசன் 4 நேர் மற்றும் எதிர் விகிதங்கள் அப்படியே கொடுத்து வச்சுருப்பாங்க. கொஷின்னு டேட்டா சேஞ்ச் பண்ணாமல். ஸோ ஒரு டசன்னா அதோட வேல்யூ வந்து 12. அப்போ 12 வாழைப்பழத்தோட ரேட் வந்து 20 ரூபா. 12 வந்து 20 ரூபானா 24 எவ்வளோ ரூபா? அப்படியே 2 மடங்கு ஆகுதா? 40 ரூபா. ஸோ 24 வந்து 40 ரூபானா 48 எவ்வளோ ரூபா? அப்படியே 2 மடங்கு ஆகுதா? 48 வந்து 80 ரூபா. இதை வந்து நீங்கள் மைண்ட்லேயே போட்டுடலாம். ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ.
ஸோ அவ்வளோதாங்க. ஆப்டிடியூடில் கேட்ட 5 கொஷின் நம்ம வந்து பார்த்துட்டோம். ஸோ ஆப்டிடியூட் பொறுத்த வரைக்கும் நீங்கள் எந்த டாபிக் பார்த்தாலும் ஸ்கூல் புக்கை கவர் பண்ணுங்கள். ஸ்கூல் புக்கை விட்டுட்டு நீங்கள் கஷ்டமான சம்லாம் எடுத்து போடுறேன்னு டைம் வேஸ்ட் பண்ணிடாதீங்க. எஸ்ஐக்கும் சரி பிசிக்கும் சரி. சரிங்களா? ஸோ இதோட இந்த வீடியோவை எண்ட் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி பொது அறிவு ப்ரூஃப் வந்து போட்டுட்டேன், அது பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் என்ன வேணும் அப்படின்றது கமெண்ட்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Thank you.